வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சிலருக்கு வந்து இந்த உடலுறவு முடித்த பிறகு பேக் பெயின் என்பது வரும். இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ்ல இந்த ஸ்தானத்துல பெயின் வரும். இப்போ அவர்கள் வந்து இந்த ஆசனம் மேற்கொள்ளும் பொழுது அந்த வலி என்பது வராது. அதே போல எல்லா விதமான முதுகு வலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா நம்ம இதை எடுத்துக்கலாம். இதுல வந்து ரெண்டு ஆசனம் நம்ம பார்க்கின்றோம். அதாவது அர்த்த சலபாசனம், சலபாசனம், இந்த ரெண்டு பயிற்சிகள் நம்ம பார்க்கின்றோம். இதுல உங்களுக்கு குடல்ல ஏற்றம் இறக்கம் இருந்தால் இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். இதுல நம்ம வந்து ஒரு வெட்டுக்கிளியோடைய அமைப்பு இருப்பதனால இதற்கு இந்த ஆசனத்துடைய பெயருன்னு சொல்லலாம். இப்போ நம்ம இந்த ஆசனத்தை பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு முப்பது எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் மேற்கொள்ளலாம். காலையில ஒரு வேளை, அதே போல மாலையில ஒரு வேளை. இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது யோகாசனத்தை பொறுத்த வரைக்கும் உடல் உறவு முடித்த பிறகு ஒரு நான்கு மணி நேரம் கழித்த பிறகுதான் ஆசனாஸ் மேற்கொள்ள வேண்டும். இது கண்டிப்பா கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப பார்க்கலாம். இப்போ இந்த நிலையில இருக்கிறோம். உங்களுடைய கைகள் பார்த்தீங்கன்னா இப்படி க்ளோஸ் பண்ணிடும். இப்படி வைக்கலாம், இல்லை இப்படி வைக்கலாம், தவறு என்பது கிடையாது. இந்த இடத்துல வைக்கிறோம், இல்லை இப்படி கூட வைக்கலாம். இந்த இடத்துல வச்சுக்கிறோம். கிராண்ட்ல வைக்க கூடாது, இங்க வைக்கணும். இது நம்ம வந்து வயிறு புறம் படுத்துக்கொண்டு செய்யக்கூடிய ஒரு ஆசனம். காலை வந்து இந்த அளவுக்கு உயர்த்தினா போதும். ஒரு முப்பது எண்ணிக்கை செய்யும் பொழுது இந்த இடத்துல நல்ல வைப்ரேஷன் தெரியும். இது வந்து எல்லா விதமான முதுகு வலிக்கும் ஒரு முக்கியமான ஒரு ஆசனம் சொல்லலாம். இது வந்து அர்த்த சலபாசனம். இப்போ செய்யறது சலபாசனம். இது வந்து ஒரு சுற்று. இப்போ இரண்டாவது சுற்று செய்யலாம்.
இது ஆரம்பத்துல கொஞ்சம் இந்த இடத்துல வலி இருக்கும். நீங்க இந்த ஆசனம் செய்ய செய்ய சரியாகும். உங்களால முடியலன்னா பின் ஸ்தானத்துல ஒரு நாற்காலி வைத்துக்கொண்டு காலை மேல உயர்த்தி செய்யலாம். இந்த பயிற்சியில ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.